வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு அறிவினை சார்ந்த உணர்வுகளும் உண்மைகளும். உணர்வுகள், உணர்ச்சிகள் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன வேறுபாடு மட்டும்தான் இருக்குது. அறிவினை தொட்டு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாட்டு திறன் அப்படிங்கிறதான். பொதுவாக அறிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்று வகையான அறிவுகள் வந்துட்டு இயல்பாக நம்மளுடைய செயல்பாட்டு திறனை செயல்படுத்தும். எப்படி கொண்டு வரும் அப்படின்னா, தத்துவ அறிவு, அனுபவ அறிவு, அறிவியல் அறிவு, இந்த மாதிரி மூன்று வகையான அறிவுத்திறன் எல்லாருக்குமே இருக்கும். அந்த அறிவினுடைய பர்சன்டேஜ் அப்படிங்கிறது டிஃப்ரென்ஷியேஷன் இருக்கும். இப்போ தத்துவ அறிவு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், இயல்பாகவே அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் புரிதலுக்குள்ளார ஏற்படக்கூடிய விஷயங்கள் மூலியமாக வரக்கூடிய அறிவு தத்துவ அறிவு. அனுபவ அறிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க செய்யக்கூடிய செயலின் மூலியமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவான விஷயங்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய அறிவு அனுபவ அறிவு. தெரிஞ்சுக்காத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, செய்யக்கூடிய விஷயத்தில் தவறாகி அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய புது அறிவு ஞானம் அனுபவ அறிவு. அறிவியல் அறிவு அப்படின்னா அது அதாவது தீர்மானிக்கப்பட்ட விஷயமா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்குது. அறிவியல் அறிவு அப்படின்னா, ஏன்னா அது டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயம், அதில் நிறைய ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அப்போ அந்த அறிவியல் அறிவு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதை வந்து டெஸ்ட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். டெக்னாலஜி டூல்ஸ் இன்றைக்கி நிறைய வந்துருச்சு. இன்றைய ஜென்ரேஷன்ஸில் 2020-24 ஃபோன், இன்டர்நெட்டு இந்த மாதிரி நிறைய வசதிகள் வந்ததுனால அறிவியல் அப்படிங்கிற அறிவு வந்து நாளுக்கு நாள் நிமிடத்திற்கு நிமிடம் புதுசு புதுசாக அறிமுகங்கள் ஆகிட்டு இருக்கு. அப்போ அந்த மூன்று அறிவுகளும் ஒருத்தருடைய எண்ணத்தில் செயல்பாட்டு திறனை கொடுக்கும் பொழுது எந்த அறிவினுடைய பர்சன்டேஜ் அவங்களுக்கு அதிகமாக இருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய செயல்பாட்டு திறனும் அதன் மூலியமாக அதற்கு கிடைக்கக்கூடிய பயன்களும் அப்படிங்கிற மாதிரி அமைக்கும். சரி, ஓகே. இப்போ அறிவு அப்படிங்கிறத மூன்று வகையாயிருச்சு. இப்போ உணர்வுகள் அப்படிங்கிறது என்ன இருக்கும்? நேர்மறை உணர்வுகள், எதிர்மறை உணர்வுகள், சமநிலை உணர்வுகள், இந்த மாதிரி மூன்று வகையாக பிரியும். அப்போ நேர்மறை அப்படிங்கிறது சந்தோஷம், மகிழ்ச்சி, மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் நேர்மறை உணர்வுகளாக ஏற்படும். எதிர்மறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோபம், விரக்தி, துரோகம், இந்த மாதிரியான விஷயம்லாம் எதிர்மறை உணர்வுகள். சமநிலை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இரக்கத்தின் மூலியமாக ஏற்படக்கூடிய சமநிலை உணர்வு. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு உணர்வு. அப்போ இந்த உணர்வுகள் அப்படிங்கிற மூன்று விஷயமும் அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று அறிவுகளும் ஒன்றோடு ஒன்றாக உரசல்கள் ஏற்படும் பொழுது நம்மளுடைய செயல்பாடுகளில் திடீர்னு ஒருத்தருக்கு கோபம் வர்றது, திடீர்னு ஒருத்தருக்கு இரக்கம் வர்றது, திடீர்னு ஒருத்தர் ஒரு புது அறிவியல் ஞானத்தை கண்டுபிடிச்சிக்கிறது, ஸோ எல்லாமே ஒன்னோட ஒன்னோட உரசும்.
அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு புது விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து வெளிப்படும். ஸோ அப்போ இந்த நாலேஜ் அப்படிங்கிறது என்ன? நம்மளுடைய அறிவு கற்றுக்கக்கூடிய செயல்பாட்டு திறன், புதுசாக வாங்கிறது, பார்க்கறது, நம்ம காது கொடுத்து கேட்கறது, பல விஷயங்களை வந்துட்டு ஆராய்ச்சி செய்வதன் மூலியமாக ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மூன்று விதமான உணர்வுகளும் இந்த மூன்று விதமான அறிவும் ஒன்னோடு ஒன்றாக உரசும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு ஞானம். இதில் தான் நிறைய விஞ்ஞானிகள்லேருந்து, நிறைய தத்துவ ஞானிகள்லேருந்து, நிறைய புதுசு புதுசாக கண்டுபிடிப்புகள் செய்கிறவங்க அனைவருமே இந்த விஷயங்களுக்குள்ளார, உணர்வுகளுக்குள்ளார கனெக்ட் ஆவாங்க. ஸோ இது வந்து இந்த வெளிப்பாடு, இதனுடைய உண்மை என்ன, இந்த அறிவுக்கும் இந்த உணர்வுக்கும் இடைப்பட்ட தொடர்பில் ஏற்படக்கூடிய உண்மை நிலவரம் என்ன, உண்மையான விஷயம் இதில் என்ன நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது எல்லாத்தையும் ஒரே வரி வரியில அடக்கிடலாம். என்ன அப்படின்னா பொறுமை, பொறுமை, அமைதி, இந்த ரெண்டும், இந்த ஆறு விஷயங்களையும், அந்த மூன்று விதமான அறிவு, மூன்று விதமான உணர்வு, இதன் மூலியமாக அந்த உணர்வின் மூலியமாக ஏற்படக்கூடிய உணர்ச்சியின் செயல்பாடுகள். அப்போ அந்த உணர்ச்சிங்கிறது என்னவா செயல்படும் அப்படின்னா, நம்மளுடைய உணர்வின் மூலியமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரதிபலிப்பு தான் அந்த உணர்ச்சி. அப்போ அந்த உணர்ச்சியில கெட்ட உணர்ச்சி, நல்ல உணர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. நிறைய வந்து மன ரீதியாக இருக்கக்கூடிய இச்சைகள் மூலியமாக வரக்கூடிய உணர்ச்சிகள், அதே நேரத்தில் காழ்ப்புணர்ச்சிகள், அடுத்தவங்க மேலே ஏற்படக்கூடிய ஒரு விதமான ஈகோ அப்படிங்கிறது, நான் பெரிது அப்படிங்கிற விஷயம், இந்த நாம் நாம் அப்படிங்கிற வார்த்தைகள், தன்னோடது, என்னுடையது, எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற விஷயங்கள், இது எல்லாமே ஒன்னோட ஒன்றா ஒருத்தருடைய வாழ்வில் செயல்பாடுகளை மூலியமாக ஏற்படக்கூடிய விஷயம். இப்போ இது எல்லாத்தையும் எது சரி பண்ணும், எந்த இடம் வந்து இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு சமநிலையான ஒரு இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த வார்த்தை அப்படின்னா பொறுமை, அமைதி. அப்போ இந்த பொறுமைக்கும் அமைதிக்கும் அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. ஆனால் கண்டிப்பாக அளப்பரிய சக்தி இருக்குது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாட்டுக்குள்ளாரையும் நீங்கள் நேர்த்தியாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் அமைதியாகவும் கடந்து சென்று பாருங்களேன், அந்த செயல்பாட்டு திறனில் மிகச்சிறந்த ஒரு அளப்பரிய சக்தி வெளிப்படும். அவசர அவசரமாக செய்யக்கூடிய விஷயம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு வேலையில் இருக்கக்கூடிய நபர் ஒரு அதிகபட்ச வேலை பளுவில் இருக்கும் பொழுது அவசரமாக ஒரு சில வேலைகளை செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு கடமை உணர்ச்சியினுடைய உச்சகட்ட உந்துதலின் காரணமாக செய்யும் பொழுது தவறு ஏற்படும். அந்த தவறின் மூலியமாக இன்னொரு உணர்வு வரும். அந்த உணர்வு என்ன மாதிரி வரும்னா, அவருடைய அறிவுரையாளர், அவருக்கு மேலே இருக்கக்கூடிய, அவருக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு மேனேஜர் அப்படிங்கிறவங்கள்ட்ட வரக்கூடிய அந்த கோபத்தின் வெளிப்பாடு இவருக்குள்ளார உணர்வாக மாறும். அப்போ இவருடைய செயல்பாட்டு திறன் அந்த இடத்துல முடக்கப்பட்டு வலி ஏற்படுத்தி, அதுக்கப்புறம் அவர் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு சம் பீரியட் ஆகி அதுக்கப்புறம் வெளியில் வருவார். அது வந்து காழ்ப்புணர்ச்சியாக மாறும். இப்படி ஒவ்வொருத்தருடைய மனிதனுடைய இன்ட்ராக்ஷன்ஸ், ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பரிணாமங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள், ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய விஷயங்கள்ல பொறுமையும் அமைதியும் காக்கும் பொழுது கண்டிப்பாக எப்படியாப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து தான் செயல்படும். இந்த பிரபஞ்ச சக்திகள் இல்லாமல், பஞ்சபூத சக்திகள் இல்லாமல் எந்த விஷயங்களுக்கும் முடிவுகள் கிடையாது.
இதுக்கு பொறுமையும் நிதானமும் இது ரெண்டும் தான் அவசியம். அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக ஒரு விஷயத்தை உற்று நோக்கும் பொழுது அந்த விஷயத்தினுடைய செயல்பாடு கண்டிப்பாக நமக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். இதுதான் உண்மை. அறிவினை சார்ந்த உணர்வுகளும் அதனுடைய உண்மைகளும் அப்படிங்கிற விஷயம் என்னன்னா, கடைசியான ஒரே ஒரு சமநிலையான இடம் என்னன்னா பொறுமை, நிதானம், இது ரெண்டு தான் இதுக்கான சமநிலை இடம். அப்போது நம்ம அறிவின் உணர்வு அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள் நம்மளை நோக்கி வரும். இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரெகுலராக நிறைய விஷயங்கள் கொடுக்கும். அது எல்லாத்தையும் நம்ம ரிசீவ் பண்ணணும். அதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மின்காந்த அலை. ஸோ அதன் மூலியமாக நம்ம ரிசீவ் பண்ணணும். நம்ம எல்லாமே மேக்னெட், நம்ம அத்தனை பேருமே மேக்னெட்டிக் பவர். நம்ம எல்லாருமே நமக்கான விஷயங்களை வந்து நேர்த்தியாக முறையில் இந்த பிரபஞ்சத்துலேருந்து ரிசீவ் பண்ணிக்கணும். ஸோ மோட் ஆஃப் வே வந்து நிறையா இருக்கும். ஒருத்தருக்கு வந்து தெய்வத்தின் மூலியமாக கிடைக்கும், தெய்வ ஆசீர்வாதத்தின் மூலியமாக கிடைக்கும், ஒருத்தர்கிட்ட புக்கு படிக்கிற மூலியமாக கிடைக்கும், ஒருத்தர்கிட்ட தியானத்தின் மூலியமாக கிடைக்கும், ஒருத்தர்கிட்ட வெறும் ஒளி வழிபாட்டின் மூலியமாக கிடைக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வகைகள் மூலியமாக வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய விஷயம் கிடைச்சிட்டே தான் இருக்கும். பட் அதை எப்படி நம்ம செயல்படுத்துகிறோம், எப்படி அதை வழிநடத்துகிறோம், எப்படி அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு பரிணாமப்படுத்துகிறோங்கிற விஷயத்துல தான் இருக்குது. ஸோ இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை எங்களுடைய வலைதளத்தில் பிளாகாக எழுதியிருக்கோம், போய் படித்து பாருங்கள். படித்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி. Ponni Sudhakaran.